அன்பு மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். வரவிருக்கக்கூடிய இரண்டாம் நிலை காவலர் தேர்வுக்காக முழு முயற்சியோடு உங்களை நீங்க தயார்படுத்திட்டு இருப்பீங்க. நோட்டிஃபிகேஷன் ரொம்ப சீக்கிரமாவே வரப்போகுது அப்படின்றதுக்காக நீங்க வெறும் எழுத்து தேர்வு மட்டும் ஃபோக்கஸ் பண்ணாதீங்க. உடற்தகுதி தேர்வுக்கும் இப்பல இருந்தே உங்களை நீங்க தயார்படுத்துங்க. நோட்டிஃபிகேஷன் ரொம்ப சீக்கிரமாவே வந்துடும். நோட்டிஃபிகேஷன் வந்ததுல இருந்து ஒரு 3 மாத காலத்துல எழுத்து தேர்வு நடந்து முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு மாசம் தான் டைம் இருக்கும் பிசிக்கலுக்கு ரெடி ஆகிறதுக்கு. அந்த ஒரு மாசத்துல உங்களால முழுமையா பிசிக்கலுக்கு ரெடி ஆக முடியாது. அதனால இப்பல இருந்தே உடலை வந்து நீங்க வலிமையாக்குங்க. உங்களுடைய மனசு எந்த அளவுக்கு வலிமையா இருக்கோ அதே அளவுக்கு உடம்பும் உங்களுக்கு வலிமையா இருக்கும். சரிங்களா? சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும்னு சொல்லுவாங்க. அது போல நீங்க வந்து வலிமையா இருந்தாதான், நீங்க வந்து உடம்ப வந்து ரெடியா வச்சிருந்தாதான் பிசிக்கல் ஈவெண்ட்ல எல்லாத்தையும் டபுள் ஸ்டார் அடிக்க முடியும். நம்மளுடைய போலீஸ் எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் எழுத்து தேர்வுல 70 மதிப்பெண்கள் எந்த அளவுக்கு முக்கியமோ அதே போல உடற்தகுதி தேர்வுல இருக்கக்கூடிய 15 மதிப்பெண்களும் ரொம்ப ரொம்ப முக்கியம். சரிங்களா? அதை நீங்க மறந்துடக்கூடாது. அதனால இப்பல இருந்தே நீங்க வந்து பிசிக்கலுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். சரிங்களா? நீங்க வந்து ஸ்குவாடு போடுறது, ஸ்கிப்பிங் போடுறது, ஸ்லோ ஜாக்கிங் போகிறது, வாரத்தில் ஒரு டைம் லாங் ரன்னிங் போகிறது, இந்த மாதிரி உங்களை நீங்களே வந்து தயார்படுத்திக்கிங்க. அப்பதான் நீங்கள் பிசிக்கலில் வந்து ஃபுல் ஸ்டார் எடுத்து உங்களுடைய கனவுகளில் ஜெயிக்க முடியும். எழுத்து தேர்வுக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறீங்களோ அதே அளவு முக்கியத்துவத்தை நீங்கள் பிசிக்கலுக்கும் கொடுங்க. சரிங்களா? அப்பதான் உங்களுடைய வெற்றின்றது உறுதி செய்யப்பட்டதாக இருக்கும். சரிங்களா? முழு முயற்சியோடு உங்களை நீங்கள் தயார்படுத்துங்க. நிச்சயமாக உங்களுடைய கனவுகள் ஜெயிக்கக்கூடியது தான்.